சாரதாவோட கணவன் வீட்டை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டான். அவங்களுக்கு நிக்கி அப்படிங்கிற ஒரே ஒரு பொண்ணு இருக்கா. சாரதா ஒரு நாள் அவ கணவன் கிட்ட, என்னங்க, நிக்கி பெருசாயிக்கிட்டே போறா. இப்ப கூட நீங்க பொறுப்பு உணராம இருந்தா எப்படி? குழந்தைக்காகவாவது நீங்க யோசிக்கணும்லங்க. நமக்கு மான மரியாதை இருக்குங்க. குழந்தைய இப்படி கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட ஸ்கூலுக்கு அனுப்புறது எனக்கு சுத்தமா புடிக்கல. இனிமேலாவது நீங்க மாறணுங்க. இப்படி எவ்ளோ சொன்னாலும் அவன் கொஞ்சம் கூட மாறவே இல்ல. நிக்கி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறா. சாரதாக்கு உடம்பு சரியில்ல. ஆனாலும் நிக்கிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டா. ஒரு நாள் அவ அம்மா கிட்ட வந்து சொன்னா, அம்மா, நான் பெரிய பொண்ணாக்கிட்டு வரேன். என்னால இந்த மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போட்டுட்டு போக முடியல. எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு புது ட்ரெஸ் கொடுக்கலனா இனிமே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நின்னுடுவம்மா. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே விருப்பமே இல்லம்மா. என்னம்மா இது, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவும் வேலைக்கு போறதில்ல. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோடாமா. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கு நல்ல Dress கொண்டு வரேன். என்ன ஆனாலும் நீ நிக்க கூடாது, நல்லபடியா படிக்கணுமா. அத கேட்டதும் நிக்கி சந்தோஷமா சரின்னு சொன்னா. சாரதா ரொம்ப கவலைப்பட்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு பிளவுஸ் தைக்கிற இடத்துல சாரதா தன்னோட பொண்ணுக்காக பத்து பிளவுஸ் தைக்க ஆரம்பிச்சா. ஏற்கனவே அவளுக்கு உடம்பு சரியில்லை. இதுல ராத்திரி பகலா கஷ்டப்பட்டதால மிஷின்லயே விழுந்து செத்துட்டா. பாவம் நிக்கி அப்ப ஸ்கூல்ல இருந்தா. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஸ்கூல்ல இருந்த நிக்கிக்கு விஷயத்த சொல்லாம இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இந்த விஷயம் எதுவும் தெரியாம வழக்கம் போல நிக்கி சாயந்தரம் வீட்டுக்கு வந்தா அவங்க அம்மா வழக்கம் போல உட்கார்ந்து மிஷின்ல தைச்சிட்டு இருந்தாங்க. அம்மா இறந்துட்டாங்கன்னு தெரியாம நிக்கி அவகிட்ட, அம்மா, என்னால ஸ்கூல்ல பசங்களோட கேலிக்கு ஆளாக முடியல. கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட என்னால போக முடியலம்மா. இனிமே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா மாட்டேன். தயவு செஞ்சு என்ன போக சொல்லாதம்மா. நீ கவலைப்படாதம்மா, நாளையில இருந்து உனக்கு புது ட்ரெஸ்ஸ போட்டே அனுப்புறேன். நாளைக்கு மட்டும் இல்ல, தினம் தினம் புது ட்ரெஸ்ஸே போடலாம், சரியா? அம்மா குரலை பார்த்து நிக்கி கொஞ்சம் பயந்தா, ஆனா ஆச்சரியப்பட்டா. அம்மா, உன் குரலுக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி கணீர்னு இருக்க? ஏன் அப்படி பேசுறம்மா? ஒண்ணு இல்லம்மா, அம்மாக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அதனாலதான் நான் இப்படி பேசுறேன். பயப்படாத. சாரதா மகளுக்காக திரும்பவும் துணி தைக்க ஆரம்பிச்சா. தினமும் பசங்க நிக்கிய பாராட்டினாங்க. இப்படி பேயா மாறின சாரதா தன்னோட பொண்ண பார்த்து வளர்த்தா. பொண்ணு படிப்ப முடிச்சு கல்யாணம் ஆகுற வரைக்கும் சாரதா கூடவே இருந்து எல்லாம் பண்ணா. அதுக்கப்புறம் சாரதாவோட ஆத்மாக்கு சாந்தி கிடைச்சது. கடம்பூர் அப்படிங்கிற ஊர்ல ஜெகன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். ஆனா கொஞ்ச நாட்களாவே அந்த ஊர்ல இருந்த மக்களுக்கு ஒரு புது பிரச்சனை வந்துகிட்டு இருந்தது.
அது என்னன்னா, அந்த ஊர்ல இருந்த சில பேரு திடீர் திடீர்னு காணாம போனாங்க. இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு யாருக்குமே தெரியல. இப்படி ஏன் அப்படி காணாம போறாங்க, எங்க போறாங்கன்னு தெரியல. அப்படி காணா போனவங்களோட சொந்தக்காரங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் லிங்கா அப்படிங்கிறவரு அவரோட பேரன் காணாம போனதுனால ரொம்ப வருத்தத்தோட அவர் வீட்ல பேசிக்கிட்டு இருந்தாரு. அவங்க அம்மா சொல்ல சொல்ல கேட்காம நான் பாட்டிய பார்க்க போறேன், தாத்தாவை பார்க்க போறேன்னு சொல்லி தன்னந்தனியா பஸ் ஏறி இங்க வந்திருக்கிறான். ஏற்கனவே இந்த ஊர்ல ஏகப்பட்ட பேர் காணாம போயிருக்காங்க. இப்ப என் புள்ளையும் அவங்க வரிசையில சேர்ந்துட்டானோ என்னவோ.
போதும் போதும் நிறுத்து. இப்ப எதுக்கு கூப்பாடு போடுற? அவன் எங்கேயாவது விளையாட போயிருப்பான். ஊர்ல நடக்கறதையும் நம்ம புள்ளையையும் சேர்த்து வச்சு நீ பயப்படாத. நீ பயப்படுறது இல்லாம சுத்தி இருக்கிறவங்களையும் பயமுறுத்துற. முதல்ல அழறத நிறுத்து, வாய மூடு.
அப்படின்னு மனைவிய திட்டுனாரு லிங்கா. இது இப்படி இருக்க, அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு காட்டுல ஒரு பேய் இருந்தது. அந்த பேய் தான் காணாம போறவங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இந்த விஷயம் தெரியாத ஊர் மக்கள் அவங்க எங்கேயோ காணாம போயிருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா திரும்ப வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. லிங்காவோடைய பேரனை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த பேய் சொல்லுச்சு, இந்த சின்ன பையனோட மாமிசம் என் பசிய தீக்க மாட்டுது. ஆனா விடமாட்டேன். வர்ற அம்மாவாசைக்குள்ள அந்த மகிமை பொருந்திய விருட்சத்தை நான் அடைஞ்சே தீருவேன். அந்த விருட்சத்தை காத்துக்கிட்டு இருக்க அம்மன் பேர்ல தவம் இருந்து சாவில்லாத வரத்தை பெற போறேன். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, அந்த விருட்சத்துக்கு காவலா இருக்கிற நாகினியோட கண்ணு, அதை எப்படி ஏமாத்துறதுன்னு புரியல. எப்ப பார்த்தாலும் அந்த நாகினி அந்த மரத்துக்கிட்டயே இருக்கா. ஆனா இந்த அமாவாசைக்குள்ள என்ன நடந்தாலும் நான் நினைச்சதை நிறைவேத்துவேன் அப்படின்னு தன்னோட லட்சியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சது பேய். அதே காட்டுல இன்னொரு இடத்துல பசுமையான ஒரு இடத்துக்கு நடுவுல இருக்கிற விருட்சத்தை ஒரு அழகான நாகினி பல வருடங்களா காத்துக்கிட்டு இருந்தது. அப்ப அதுக்கு ஒரு அசரீரி கேட்டுச்சு. நாகினி, எச்சரிக்கை! இந்த அமாவாசையன்று இந்த மகிமை பொருந்திய விருட்சத்திற்கு ஒரு துஷ்ட சக்தியின் கண் பட்டுவிட்டது. அது உன்னை ஏமாற்றி அதன் லட்சியத்தை நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கிறது. ஜாக்கிரதை, மகிமை பொருந்திய இந்த விருட்சத்தை காப்பாற்று அப்படின்னு சொன்னதுனால நாகினி அந்த அசரீரிக்கு பதில் சொல்லுச்சு. கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நான் இந்த விருட்சத்தை காப்பாற்றவில்லை என்றால் எனது உயிரை நானே மாய்த்துக் கொள்வேன். இது சத்தியம் அப்படின்னு பதில் சொல்லுச்சு நாகினி. நினைச்சபடியே அமாவாசை எதிர்க்க வந்தது. அப்போ அந்த பேயி மனசுக்குள்ள, எப்படியாவது அந்த நாகினிய மரத்தை விட்டு தூரமா தள்ளி வைக்கணும். ஒரு வேலை செய்யலாம். என்னோட சக்திய பயன்படுத்தி அந்த நாகினிக்கு தொண்டை எரிஞ்சு போற அளவுக்கு தாகத்தை ஏற்படுத்துற பானத்தை கொடுக்கறேன். அப்போ அந்த நாகினி ஏரிக்கு போய் தண்ணீரை தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப என் வேலைய நான் முடிச்சிடுவேன்.
அப்படின்னு சொல்லி அந்த நாகினி தன்னோட துஷ்ட சக்தியால நாகினிக்கு விபரீதமான தாகத்தை வரவழைச்சுது. அந்த தாகத்துல இருந்த நாகினி மனசுக்குள்ள, தாகத்தில் என்னுடைய தொண்டை வறண்டு விட்டதே, பக்கத்துல போய் அந்த தண்ணிய குடிச்சே தீரணும். அதுவரையிலும் இந்த மரத்திற்கு காவலாக இருக்கும்படி நான் ஒரு வளையத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு அந்த மரத்தை சுத்தி கண்களுக்கு தென்படாத அளவுக்கு ஒரு வளையத்தை ஏற்படுத்தி தன்னோட தாகத்தை தீர்த்துக்க வந்தது நாகினி. இந்த விஷயம் தெரியாத அந்த பேயி அந்த விருட்சத்துக்கு வந்து ரொம்ப திமிரா அந்த விருட்சத்தை அடையணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துச்சு. ஆனா நாகினியோட வளையத்த பேயால தாண்ட முடியாம அது கீழே விழுந்தது. அப்ப அந்த பேய் சொல்லுச்சு, என்னது இது? அந்த நாகினி இங்க இல்லனாலும் ஏதோ வளையத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்கு. அது திரும்ப வர்றதுக்குள்ள என் வேலைய நான் முடிச்சாகணும் அப்படின்னு நினைச்சு தன்னோட சக்தியால அந்த வளையத்தை உடைச்சுது. இனிமே தன்னை யாரும் தடுக்க முடியாதுன்னு மரத்தை அடையறதுக்காக கிட்ட போச்சு. ஆனா அந்த இடத்துக்கு வந்த நாகினி தன்னோட வாலால அந்த பேயை பிடிச்சு பின்னாடி இழுத்துச்சு. இப்படி கொஞ்ச நேரம் நாகினிக்கும் பேய்க்கும் நடுவுல மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. பொறுமை இழந்து போன நாகினி தன்னோட மொத்த சக்தியையும் பயன்படுத்தி அந்த பேயை அழிச்சு அந்த அமாவாசை முடியிற வரைக்கும் அந்த விருட்சத்தை நல்லபடியா பாத்துக்குச்சு. இந்த விதமா ஒரு பேய் கையில இருந்து மகிமை பொருந்திய அந்த விருட்சத்தை நாகினி காப்பாத்துச்சு.
பாலாபுரம்ன்ற ஊர்ல எல்லாரும் நாகதேவதைய பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாம் புத்துக்கிட்ட போய் பாலை ஊத்தி முட்டையும் வச்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நாகதேவதை காப்பாத்துவாங்கன்னு நம்பிக்கையா இருந்தாங்க. கிராமத்துல ஒரு பெரிய ஆள் இருந்தான். அவன் பேரு பரமா. அவன் நாகதேவதைக்கு கோவில் கட்டுறதுக்காக நன்கொடை கேட்டுட்டே இருந்தான். ஒரு நாள் பாலா வேற ஒரு ஊர்ல நன்கொடை கேட்டுட்டு இருந்த போது அந்த ஊர் பெரியவர் பரமா கிட்ட
ஏன்பா பரமா, உன் பேருக்கு ஏத்த மாதிரியே நீ அந்த பரமசிவனுடைய குணம் கொண்ட. உன்ன மாதிரி ஆளை பார்க்கறது ரொம்ப அபூர்வம். இப்பெல்லாம் யாராவது பாம்புக்கு கோயில் கட்டுவாங்களா சொல்லு? ஒருவேளை கோவில் கட்டணும்னு யாராவது முடிவு பண்ணாலும் அது வேற ஏதாவது கோவிலா இருக்கும்ல. பாம்பு கோவில்ன்றது விருப்பம் இல்லாம இருக்கும். அது சரி, அந்த நாகதேவதை அப்படி என்ன நல்லது பண்ணிடுச்சுன்னு எல்லாரும் உன்னை நம்புறாங்க? இங்க பாருங்க, நீங்க யார நாகினி பாம்பு அப்படி சொல்றீங்களோ அது கிராம தேவதை. அதை நாங்க பூஜை பண்றோம். தயவு செஞ்சு நீங்க இப்படி பேசாதீங்க. அது உங்களுக்கு பாவத்தை சேர்க்கும். அந்த நாகதேவதை உங்களை தண்டிச்சிடுவா.
இப்படி சொன்னதும் அந்த ஊர் பெரியவர் விழுந்து விழுந்து சிரிச்சாரு.
பாவம் புண்ணியத்தை பத்தி நீ பேசுறியா? இப்பெல்லாம் பாவம் செஞ்சவங்க தான் நல்லா இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டினா நீ பொழைச்சிப்ப. இல்லனா இப்படிதான் மூட நம்பிக்கையோட வாழ்க்கைய நாசம் பண்ணிப்ப.
ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத அந்த நாக தேவதைக்கு கோவில் கட்டுறதுக்கு பணம் நான் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல யாருமே தரமாட்டாங்க. ம், கிளம்பு இங்க இருந்து.
பரமா எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். ஊர் மொத்தம் திரிஞ்சும் யாரும் பெருசா நன்கொடை கொடுக்கல. பரமா வீட்டுக்கு வந்தான். பரமா ரொம்ப கவலையா இருந்தான். கவலையா இருக்கிறத பார்த்து அவனோட மனைவி அவனை பார்த்து இப்படி கேட்டா. என்னாச்சு, இன்னிக்கும் வெறும் கையோட தான் திரும்பி வந்திருக்கியா? நூறு தடவை சொன்னேன், உனக்கு தான் பக்தி இருக்கு, ஆனா எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு சொல்ல முடியுமா? என் பேச்ச கேட்டு இன்னில இருந்து நன்கொடை கேட்கறத நிறுத்திடு. வீட்ல இருந்து வேலைய பாரு, குடும்பத்தையும் கொஞ்சம் கண்டுக்கணும்ல. பரமா தன்னோட மனைவி பேச்ச கேட்டு நன்கொடை வாங்கறதையே நிறுத்திட்டான். ஆனா எந்த ஊர் பெரியவர் பரமாவை அவமானப்படுத்தினாரோ அந்த ஊர்ல ஒரு பேய் ஊர் மக்களெல்லாம் ரொம்ப பயமுறுத்திட்டு இருந்தது. சின்ன குழந்தைங்கள தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள விடுறது, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் புகுந்து நகை பணத்தை கொள்ள அடிக்கிறது, தின்பண்டங்களை திருடுறது, இப்படி ஒன்னு ரெண்டு இல்ல, ஊர்ல இருக்கவங்கெல்லாம் அந்த பேயோட டார்ச்சர் தாங்க முடியாம தவிச்சாங்க. அப்ப அந்த ஊர் பெரியவருக்கு பரமா ஞாபகத்துக்கு வந்தான். உடனே பரமா கிட்ட போய் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு. பரமா அவரை அந்த புத்துக்கிட்ட கூட்டிட்டு போனான். அப்ப அந்த ஊர் பெரியவர் மண்டியிட்டு நாகதேவதை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாரு.
அம்மா நாகதேவதை, என்ன மன்னிச்சிடு. நான் உன்னை ரொம்ப பேசிட்டேன். நீ எங்களை காப்பாத்தலனா நாங்க எல்லாம் சாக வேண்டியதுதான். நீ காப்பாத்த மாட்டேன்னு சொன்னினா நான் இங்கே என்னோட உயிரை விட்டுடுவேன். எங்களை காப்பாத்து.
நாகதேவதை அவன் பேச்ச கேட்டு பரிதாபப்பட்டு அந்த ஊருக்கு போய் பேய விரட்டி அடிச்சுது. அந்த பேய் நாகினிய பார்த்து பயந்து ஊரை விட்டே ஓடிடுச்சு. அந்த ஊர் பெரியவர் தான் ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் நன்கொடை வாங்கி அந்த நாகதேவத்துக்கு ஒரு அழகிய கோவில கட்டினாரு. எல்லாரும் நாகதேவதைய பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க.